அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவடி புகழ்ச்சி பாடல் ஐம்பத்தெட்டு. சகலர் விஞ்ஞான கலர் பிரளய கலர் இதய சாட்சிமாகிய பூம்பாதம் என்று வள்ளல் பெருமான் பாடக்கூடிய ஒரு அற்புதமான திருவடி புகழ்ச்சி பாடல். இதனுடைய உரை விளக்கம். அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணையோ கடவுளினுடைய திருவடியாக தலை நடு ஆயிரம் இதழ் தாமரையில் அவிர்கின்றது. அந்த திருவடி அன்றோ யாவையும் எழுகின்றதாம். இந்த இடம்தான் உண்மையிலே உயர் சன்மார்க்க அனுபவத்தில் இதயமாக இருக்கின்றதாம். இதயம் என்றால் நடு இடம் எனவும் பொருளாம். மனித பிண்ட தேகத்தின் அண்டமாகிய தலை நடுவிலே உள்ள நாம் ஆன்ம கடவுள் நிலையமே பதிஜோதி அனுபவம் வெளிப்படுகின்ற போது இந்த நிலையை சிற்றம்பல பேரம்பல நடுவிடமாக விளங்குகின்றதா. ஆகவே இந்த உண்மையை இதயத்திலிருந்து தான் யாவையும் உதயமாகின்றது என்று அறியலாகும். இங்கு ஒளிரும் அருட்பெரும் ஜோதியே சர்வ சாட்சியாகும். பொறி புலன் வயப்பட்ட மன அறிவுதான் கீழ் ஆதார இதய கூற்று மனச்சாட்சியாக திகழ்கின்றதா. இங்கே அசுத்த மனம் அவா வெகுளி மயக்கம் என்னும் முக்குற்றங்களால் பாதிக்கப்பட்டு சலித்து கொண்டு நினைப்பு மறப்பு என்னும் சகல கேவலத்தில் அவயத்தை பட்டால் அல்லல் அடைந்து கொண்டு இருக்கின்றோம். இந்த நிலையிலே இந்த இதயத்திலே உள்ள மனதை சாட்சியாக கொண்டு வாழ்கின்றவர்கள் என்ன நன்மை பெற்றுவிட முடியும்? இந்த நிலையனார் இதய சாட்சி மேலான உண்மையை உள்ளபடி உணராது அதன் உண்மையை உள்ளபடி அறிந்து கொள்ளவும் முடியாதா. இதனால்தான் ஒவ்வொருவரும் நமக்கு இதமானவற்றை இதய சாட்சி கூறுவதாகவும்.